Welcome to சொல்லல
இந்த வந்தானே எனக்கே தெரியல, பறக்க இருக்கு.
வாரம்
ஏய்
கொஞ்சம் தான்டா கூப்பிட்டீங்க.
என்ன சரி கண்ணாடி போடு, கண்ணாடி போட்டாதான் கெத்தா இருக்கும்.
ஆ கண்ணாடி போடு, கண்ணாடி போடு.
கண்ணாடி போடும். Welcome to Journey X.
Explorer
ஒன்னா சொல்லல, ஏழே போட்டு உயிரை வாங்குறீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. Welcome to Journey Explorer vlog.
welcome to Journey Explorer
இன்னைக்கு நாங்க எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா தூத்துக்குடியில STAR HOTEL.
தூத்துக்குடியில ஸ்டார் ஹோட்டல். அது எங்க இருக்குன்னா சிவன் கோயில் ரோடு ஆப்போசிட்.
இப்ப மேல பாத்தீங்களா ஆட்டுத்தலை, கோழித்தலை, சி கோழி
கீழே பாத்தீங்களா மூணு தருதல.
சூப்பர்.
ஏல நல்ல காமெடியால ஏ காரு.
எல்லாம் அக்க மாதிரி. இல்ல கால் வந்து உள்ள போய் விழுந்துடாதல.
இந்த கடை எங்க இருக்குன்னா அபிராமிக்கு ஏத்தாப்புல. அது
அபிராமி
அபிராமி
இல்ல உள்ள ஏதோ தெரிஞ்ச மாதிரி இருக்கு, அதனால பார்த்தேன். சரி காய்ஸ், இது ஃபன் பண்ணிட்டு ஏ கையை நீட்டா
நீ கை நீ என் கையிலே கொடுத்துறப்போ அதை. சரி, இதோட நம்ம உள்ள போய் இப்போ வந்து டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். STAR HOTEL இது வந்து என்னன்னா நம்ம தலைவர் வந்து ரிவ்யூ பண்ணியிருப்பாரு.
என்ன இர்ஃபான்
யாருன்னா நிஃபான். நிஃபான் அண்ணா வந்து ரிவ்யூ பண்ணியிருப்பாரு. இப்போ நாங்கள் வந்து தூத்துக்குடியிலே இருந்து இன்னைக்கு தான் நாங்கள் இந்த ஹோட்டலே சாப்பிட போறோம். இருந்து சிரிச்சுக்கிட்டே இருக்காருல்ல உண்மையில சிரிப்பு மணி.
சென்னை மணில
போயிரு, அது உனக்கு ரொம்ப நல்லது.
என்ன மணி இப்ப பேரை மாத்தியாச்சு. இப்போ பேர் விமல், விமல் குமல் இல்ல விமல் குமல் கமலா.
விமல்
விமல் கமல் உமல் கேமராமேன் உமல்.
விமல்
சரியான டைலாக், சரியான டைலாக். சரி, இப்ப நம்ம வந்து உள்ள போய் டேஸ்ட் பண்ணி பாத்துருவோம்.
நீ என்னைக்கு இன்னைக்கு ரிவ்யூ பண்ற?
ஆவுன கேமரா கேமரா வாங்குறது,
கேமரா கேமரா வாங்கிட்டு ஓடக்கூடாது. இல்ல குதிரை மாதிரி ஓடுற.
ஆவுன கேமரா கேமரா புஷ்கு புஷ்குன்னு வாங்கிடுறது.
இன்னைக்கு நீ எங்க கூட சேர்ந்து ரிவ்யூ பண்ற.
ஏறி இருக்கு. என்ன ஆன் பண்ண சொல்லிட்டு மூணு பேரும் அமைதியா உட்காந்துருக்கீங்க. என்னதான் கதை?
சரி காய்ஸ், முதை
அவன் ஆன் பண்ணி ரெக்கார்ட் ஆகி எடுத்துட்டு இருக்கான். ஆன் பண்ணி ஆன் பண்ண சொல்லிட்டு மூணு பேரும், சரி நான் ரெண்டு பேரும்.
வார்த்தை பைத்தியர்
மாமா யூரின் போகணுமா இல்லையா?
விட்டா கிறுக்கு நாச்சிரி வாங்கி போட்டுருக்கான். ஊர்ல இருக்க கழுசுறப்பெல்லாம் ஏன் வேலைக்கு வந்து ஏன் உசுர வாங்குறீங்களா?
பிரியாணி,
பிரியாணி இல்ல, பிரியாணிக்கு ஒண்ணு காணும், வெங்காய சம்பளம் காணும்.
இது வந்து மட்டன் பிரியாணி சொன்னோன்னு தான் வருது.
அண்ணனை பாத்துக்கோ, அண்ணனை வீடியோ எடுத்துக்கோ. மட்டன் பிரியாணி
மட்டன் பிரியாணி என்னையா? ஆ என்னது
இல்ல, மட்டன் நல்லா குயிக்கா இருக்குல்ல, குயிக்கா இருக்கு.
குஸ்காவே வைக்கல, அதுக்குள்ளேயே வந்து கறியை வாய்க்குள்ள போட்டாச்சு. எனக்கு வந்து ஸ்பெஷல். எப்படி
பாருங்க கொஞ்சம் காய்ஸ், இங்க ஒரு
இல்ல பாக்கல, இந்த இதுல இருந்து எடுத்துக்க.
ஒரு கறி கூட இல்ல.
இல்ல
இல்ல இந்த அந்த அந்த எடுத்துக்க எடுத்துக்க. இது ஆட்டு ஆட்டு
அடி
ரொம்ப டேஸ்டா இருக்கும் உண்மையில. இல்ல ஃபர்ஸ்ட் இல்ல நம்ம எத்தனை கடையில போய் டேஸ்ட் பண்ணிருக்கோம்.
கேமராமேன் சொல்லு. இரு இரு,
இப்ப இவரை வச்சு டேஸ்ட் பண்ணி சாப்பிடியா எப்படி இருக்குன்னு சொல்லுவோம்.
இன்னைக்கு டேஸ்ட்
நாக்கு செத்து போயிருக்கையா?
இங்க இதுக்குதான் பாக்கு போடக்கூடாதுங்கிறது.
விமல் பாக்கு போடக்கூடாது.
அதனாலதான் உங்க பேர் விமல். அழகா இருக்காருல்ல இன்னைக்கு.
இல்ல இல்ல அடுத்த இல்ல இல்ல அடுத்த கண்டென்ட் ரெடி பண்ணிட்டேன்.
ஈ காமியா, ஈ காமி சிரி சிரித்து சிரித்து என்னை சீரகடித்தாய்.
உங்க மகிழ்ச்சி மகிழ்ச்சி என்னை சிகில் சிகில் அடித்தால்.
நெய்லாம் போட்டு நல்லா தரமா
ம்
தரமா இருக்கா? அதனாலதான் STAR HOTEL. நம்ம அண்ணன் சும்மா வந்து சாப்பிட்டு போயிருக்காரு பசங்களோட வந்து. நிஃபான் அண்ணன்.
ம் நல்லா சொல்றேன். நல்லா
பூ மாதிரி வருது பத்தியா?
அடடா
கீழே பூக்கடை வாங்கிட்டு வந்தியா?
மல்லிப்பூ தானே? அது ரைட்டு. நீ நானும் ரூமுக்கு போக வாங்கிக்கோ.
என்னடா எடுக்காதீங்க இப்போ உங்க ரூம்ல.
என்ன அப்ப இவரு
நான் நீங்க உங்க ரெண்டு பேரும் பாட நீங்க ரூம்ல போய் பூவை வாங்கிட்டு என்னனாலும் செய்யுங்க, என்ன உள்ள இருக்கீங்க?
நாங்க ரெண்டு பேரும் தான் மாமா பேசிட்டு இருந்தோம். நீங்க இருந்ததை நான் மறந்துட்டேன்.
நானால வழிய நான் நானால வழி அனுப்பி விடுறேன், பூனாலும் ஒரு டஜன்னாலும் வேந்தரம் உள்ள போங்க.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா? நீதான்.
முன்னாடி சொல்லிருந்தீங்கன்னா ரெண்டு பேரும் அப்செட் பண்ணியிருப்போம்.
அடடா,
இப்பவும் உன்னோட ப்ராப்பர்ட்டி தானே? என்ன
பிரியாணி டேஸ்ட்ல அப்படியே உள்ள போகுது.
எதுக்குள்ள
வா காய்ஸ், பிரியாணி வேற லெவல். அடடா,
ஏன்னா நெய் போட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா உள்ள அழகா இறங்கணும்.
அந்த மட்டன் ஃப்ளேவரு தனியா தெரியுது.
அல இலையில வச்சு சாப்பிடல.
ஆஹா, அவரு என்ன ஸ்பெஷலா கொடுத்துருக்காங்க.
இலையில சாப்பிட்றதா இல்ல மாமாவோட தலையில சாப்பிட்றதான்னு யோசிக்கும் போது இந்த பிளேட்ல சாப்பிட்றது பெட்டர்னு தோணுச்சு.
லெஃப்ட கூட சூப்பர். சிரிங்கட, காமெடி தானே சொன்னேன். கிளிப்.
வெங்காய சம்பல், வெங்காய சம்பல் இல்ல உங்களுக்கு நீங்க அப்படியே சாப்பிடுங்க.
என்ன இல்ல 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 வெங்காயம் சாப் பிரியாணியோட சாப்பிடலாம் தான்.
சரி, நீங்க வந்து பேசிக்கிட்டே ஓ நம்ம நம்ம வீடியோ பண்ணுவோம் காய்ஸ்.
அடுத்து
நம்ம வீடியோ மட்டும் பாருங்க, ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு. அடுத்தது வந்து சிக்கன் வந்து ஒரு நான் உங்களுக்கு வந்து ஒரு காம்போ சொல்லி தரேன்.
சிக்கன்.
சிக்கனை கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் சம்பல், என்னன்னா காடை, இன்னொரு காடை பார்க்கணுமா, கருங்காடை என்ன உட்காந்துருக்கு. நெய் கீமா போட்டு வேற லெவல்.
அது மாமா அந்த கண்டது.
வா, நெய்யோட ஊத்திட்டு அப்படியே இதை வச்சு குழப்பி அடிச்சா
ஓ
ஆஹா வா.
மாமா ஒரு சின்ன டவுட்டு, இது சிக்ஸ்டி ஃபைவ் இல்ல ஜாங்கிரியா?
போடாங்கடி வந்துருச்சு.
சேம் கலர்ல இருக்கு பத்தியா?
அந்த போட்டவங்க போட்டவங்க பின்னாடி இருக்காங்க கேளுங்க.
தோத்துக்கிட்டே இருக்கியடா.
அடுத்து white rice. White rice white ரைஸுக்கு மட்டன் குழம்பு. இன்னைக்கு ஒரு புடி,
அதுக்கு எதுக்கு கத்துற? இன்னைக்கு ஒரு புடி கத்தாத, ஏழே கத்துற.
இன்னைக்கு ஒரு அடி
வாயில வாழைப்பழத்தை தூக்கி.
மட்டன் குழம்பா இது?
மட்டன் குழம்பு.
சிக்கன் சுக்கா. இப்ப நம்ம என்னன்னா இது மூணத்தையும் இப்ப மிக்ஸ் பண்ணி நம்ம எதுனாலும் குழப்பம் இல்லை. நம்ம வந்து இந்த காம்போ போல வந்து பாக்குறது கிடையாது. கிடைக்கிற இதை குழப்பி அடிச்சிடணும், புரியுதா?
அதுக்கப்புறம் பாத்ரூம்குள்ள போக வேண்டியதான்.
அது பின் விளைவு பின்னால பாத்துக்கலாம், பின் விளைவு பின்னால பாத்துக்கலாம்.
பரவாயில்ல. பின் விளைவுகள்
ஒயிட் ரைஸ், மட்டன் குழம்பு, சிக்கன் சுக்கா.
அல்டிமேட் மாமா, அல்டிமேட் மாமா.
அடடா, வாழ்க்கையில நம்ம எல்லாம் சம்பாதிக்கிறது எதுக்கு?
வேற ஒண்ணும் இல்லை,
இந்த மாதிரி ஒரு சாப்பாடு.
எல்லாம் இதுதான்.
வாழ்க்கையில இதை தவிர வேற என்ன வேணும்? நிம்மதியா சாப்பிட்டு உழைச்சோமா, நிம்மதியா சாப்பிட்டோமா, ஜம்முன்னு ஒரு தூக்கத்தை போட்டோமா, கரெக்டா ஒரு
ஏன்னா சாப்பாடு போட்டுட்டு ஒரு தூக்கம் தூங்குனான்னு வச்சுக்கோங்க, சொர்க்கல மாதிரி இருக்கு.
கரெக்டா ஒரு அஞ்சு மணி ஆறு மணிக்கு எந்திரிச்சா ஒரு காஃபியை குடிச்சிட்டு மறுபடியும் வந்து சாப்பிட்டுட்டு தூங்குற வாழ்க்கையே ஒரு தனி வாழ்க்கை. நல்லா சம்பாதிக்கமா இந்த மாதிரி ஒரு ருசியான சாப்பாடு வாழ்க்கையில இதை தவிர வேற என்ன வேணும்?
அடுத்தது நாட்டுக்கோழி காலு, நாட்டுக்கோழி காலு.
நீங்க இப்ப சொன்னீங்கல்ல, சா சம்பாதிக்கிறது எதுக்கு? இதுக்கு தானே.
ம், இதுதான்
கொஞ்சம் கொஞ்சமா அணு அணுவா ரசிச்சு ருசிச்சு உண்ணவும்.
ருசிச்சு. வா வா பாத்தி இல்ல ஏல, அவர் என்ன பேசிக்கிட்டு இருக்காரு?
சரி காய்ஸ், அடுத்த நாட்டுக்கோழி டேஸ்ட் பார்ப்போம்.
நாட்டுக்கோழியாவா?
அவங்க அடக்கம்
எங்களோட சேர்க்க மாட்டோம். ஆனா நாங்க கீழே நிற்போம், நம்ம மேல நிற்போம்.
என்ன தப்பா
அவங்க பேசி பேசிட்டு போறாங்க, நம்மளுக்கு பிரச்சனை, நம்ம சாப்பாடு தான் வந்திருக்கோம்.
அவர் ப்ரோ கேட்காரு கேமராமேன் சாப்பிடலையே அப்படின்னு. அவர் லாஸ்ட்ல சாப்பிடுவாரு. ஏன்னா அவர் இப்போ கை ஒர்க்ல இருக்கு.
சாப்பிடு.
எல்லாம் நாங்க மிச்சம் மிச்சம் வச்சிருவோம். ஏன்னா எங்களால முடியாது. நம்ம வந்து ஆட்டு தலை, மாமா நீ சாப்பிடு.
இல்ல ஆட்டுத்தலை எவ்வளவு டேஸ்ட் தெரியுமால?
ஆட்டு தலையை வந்து
டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
பெருந்தலை சாப்பிட போகுது.
கல்லாலேயே தலையிலேயே அடிப்பாங்க.
ஓ,
ம் ஆமா, அவ்வளவு குயிக்கா இருக்கு மாமா.
ஆனா உண்மையில ஃபேமிலியா வாரீங்களோ அது வந்து வேற. ஃப்ரெண்ட்ஸோட வந்து ஜாலி பண்ணிட்டு சாப்பிட்றதே
காரமோ தரமோ
செம. ஃபேமிலியோட சாப்பிட்றீங்களோ அது தனி, ஃப்ரெண்ட்ஸோட வந்து சாப்பிட்டா வா டேஸ்டே கொஞ்சம் வித்தியாசமா தெரியுது. அது இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஸு கூட சாப்பிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வேற லெவல்.
நம்ம ஆட்டு குடல்ல பார்ப்போம். சாப்பாடு அவ்வளவு அழகா இருக்கு.
ஆட்டு குடல் நான் ஒரு காம்போ சொல்றேன், இன்னொரு காம்போ சொல்றேன். இந்த கொஞ்சம் சிக்கனு, சிக்கன் கிரேவி, அது கொஞ்சம் கிரேவி அள்ளி போட்டு, கொஞ்சம் சம்பல் அள்ளி போட்டு,
என்ன
இப்படி டிஸ்டர்ப் பண்ணலாம்.
வா பார்க்குறவங்க உங்களுக்கு எப்படி இருக்கோ தெரியல, நாங்க இப்படிதான் சாப்பிடுவோம். சரி அவ்வளோதானே தரமான சாப்பாடு. அவ்வளோத்தையும் வந்து டீட்டெயிலாக ரிவ்யூ பண்ணுற அளவுக்கு அவ்வளோ பெரிய விளாகர்ஸ்லாம் கிடையாது. அதனால இதை நாங்கள் நாக் அவுட் பண்ணிட்டு பார்க்குறோம்.
சாப்பிட்டுட்டு உங்களை சந்திக்கிறோம். டாடா பாய் பாய்.
விமல் என்னது ஈரில் எதுவுமே சொல்ல வரால. தாங்கள் சொல்ல வருவது என்ன?
நடந்தது என்ன? நீங்க எத்தனை பேர் வச்சு வச்சிருக்கீங்க
அதாவது
முதலில் இருக்கக்கூடிய ஐட்டத்தை ருசிக்கவும், பின்பு பேசவும்.
பாரு ஐட்டம் எப்படி அது நீ வந்து தப்பா நினைச்சுன்னா ஐட்டம்னு தப்பா நினைக்காம போய் நம்ம என்ன செய்ய முடியும்னு
ஐட்டம்? என்ன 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 ஐட்டம்?
கோழி அறுபத்தி அஞ்சு,
இவ்வளவு
ஆ, கோழி அறுபத்தஞ்சு, எழுபத்தஞ்சு, நாற்பத்தி.
காடை நாற்பத்தெட்டு.
இந்த இருக்காது கருங்கால
ம் வெங்காய சம்பளா சொல்லு சொல்லு.
இருல இருல யோசிச்சுட்டுல.
டேஸ்ட் நாக்கிலே நின்றுட்டு இருக்கு. உங்ககிட்ட பேசுறதா சாப்பிட்றதான்னு பார்க்கும்போது எனக்கு சாப்பிட்றதா பெட்டர்னு தோணுது.
ஆ
முதல்ல நான் சாப்பிட்றேன், அப்புறமா கம்பெனி கொடுக்குறேன்.
அதாவது இத்தனை இதைய வந்து இம்மன் அதுக்கு மேல பெரிய போலுக்க.
ஐட்டம் கம்பெனி
சரி வந்து சாப்பிட்டு பார்ப்போம்.
சாப்பிட்டு சந்திக்கிறோம்.
ஆளு நல்லா கவர்ச்சியா இருக்காரானே,
போக கூடாது, சாப்பிட்டு போக மாட்டேங்குது பாரு.
ஆ சாத்து முடிக்கா
வேற மாதிரி இருக்கியா? இப்படியா சொல்றதை கேளு.
ஓகேவா?
வந்து சாப்பிட்டுட்டு வந்து வெளியே வந்தாச்சு.
இன்னமும் இப்படிதான் இருக்கானுங்க பாத்தீங்கல்ல.
உண்மையில் பாக்க போட்டல இந்திக்காரன் நீலாம்
அதனாலதான் அவங்க பேரு விமல். ஆனா பொழிச்சு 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 பொழிச்சுன்னு துப்பிக்கிட்டு எங்க பார்த்தாங்க பாரு, அதை எடுல அதை எடுத்துட்டு வர போல. நடு ரோட்ல யாராவது துப்பி பாத்துருக்கீங்களா? அப்படி அது எங்க போய் துப்பிட்டு வராரு பாருங்க.
துப்பாக துப்பாக தூ தூ பலை
அதான் அதான் சொல்றேன்ல, ஹிந்திக்காரர்களுக்கும்
அதே தெளிவா சொல்லு,
முடிஞ்சதுக்கு அப்புறமா சொல்றேன்.
இவருக்கும் வந்து விடியா அடையாளமே கிடையாது.
வித்தியாசமே கிடையாது.
எல்லாம் எல்லாம் பார்த்தாச்சு சார், எல்லாம் பார்த்தாச்சு.
எங்க போனாலும் அங்க அப்படிதான், எங்க போனாலும் முக்கு முக்கு ஒரு ஒரு முக்கு முக்குல சொப்பு கலர்ல இருக்கும்.
நீ கொஞ்சம் நவுண்டு தான் வாயேன், ஏன் தான் அங்கிட்டு அங்கிட்டு போற?
அது
அடுத்து அடுத்த ரவுண்டு துப்பணும்ல.
துப்பி துப்பியே வாழ்க்கை போயிரும் நினைக்கிறேன் உங்களுக்கு. எவ்வளவு போமா?
எப்படி இருக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு சொல்லுங்கள்.
நம்ம என்ன அளவுக்கு நகைச்சுவை பண்ணிருக்கோன்றது அவங்க தான் சொல்லணும், நம்மளே சொல்லக்கூடாது.
இல்ல
பேசுறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. சாப்பாடு அப்படி நல்லா சாப்பிட்டோம்.
சரி
அடுத்த செகண்ட் நச்சுன்னு ஒரு மேல போட்டாச்சு.
இந்த வேறு
வீட்டுக்கு போனோமா
அதான்
இந்த வேறு.
வீட்டுக்கு போனோமா தரமா ஒரு தூக்கம்
அதான் அந்த ஹிந்திக்காக. ஆனா உங்களோட இந்தியார தோத்துருவாம்பா. ஆனா உண்மையில உனக்கு என்ன,
இல்ல, ஏன்னா இப்படி செஞ்சா இப்படி செஞ்சா உனக்கு என்ன?
அவரே போட்டு கொஞ்சம் தாலி எடுத்துட்டு இருக்கியே. இல்லைன்னா அவரு என்ன அம்மா சரி வாயா.
அப்ப உன்னையே தாலியா இருக்கும். பாரு பாப்பா, யாரு காமிக்க பாப்பமா?
சரி நான் வீட்டுக்கு போறேன், நீங்க ரெண்டு பேரும் பேசுங்க, நம்ம போவோம். சரி ஓகே, மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
சரியா? ஈ காமியா
இல்ல பல்லு வெளியே ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வாங்க.
பல்லு தேய்ச்சா கால்ரா வரும்.
ஆல்ரெடி வருமா?
கால்ரா வருமா? கால்ரா வருமா?
பல்லு வச்சு கல்ற வருமாங்க?
தாடி வெட்ட பத்தி இல்ல, எங்க தாடி நல்லா தான் இருக்கு.
அப்ப நீங்களா ஒருத்த கடச்சிட்டா போதும், வச்சு மாவு ஆட்டில வச்சு கிண்டு கிண்டுன்னு வச்சு கிண்டி மாவு எடுத்துடுறது.
உங்களுக்கு நீங்களும் நல்லா கிண்டு, நீங்களே எங்க கூட சேர்ந்து.
இங்க நம்ம போ பேசினா வந்து பேசிட்டே இருப்பீங்க.
சரி காய்ஸ், இதோட வீடியோ முடிச்சுக் கொள்கிறோம்.
வந்து பிறகு போய் நம்ம ஜாலி பண்ணுவோம். அதாவது வீடியோக்குன்னு கிடையாது, நாங்கள் ரெகுலராகவே இப்படிதான் இருக்கிறது. பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம்.
அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமால் டுமால்.